Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே பயனுள்ள வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு பூரி செஞ்சால் 4 பூரி கிடைக்குங்க. அது என்ன மேஜிக்கா அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. வீடியோ பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நம்ம வந்து பூரி ஒன்று ஒன்றா வச்சு திரட்டி போட்டு எடுக்கிறதுக்கு ரொம்பவே டைம் ஆகுங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம டக்கு டக்குன்னு எல்லா பூரியுமே வந்து ஈஸியாக ரெடி பண்ணி போட்டுடலாம். நான் வந்து 2 மெத்தடில் இன்றைக்கி எப்படி பூரி ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த 2 மெத்தடுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்காததுக்கு ஒரு டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே பூரிக்கு வந்து உருளைக்கிழங்கு மசாலா, அப்புறம் வெஜிடபிள் குருமா அந்த மாதிரி இல்லாமல் வீட்டில் இருக்கிற வெங்காயம் தக்காளி மட்டுமே வச்சு சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷும் நான் இதோட ஷேர் பண்ணியிருக்கேங்க. இந்த சைட் டிஷ் பார்த்திங்கன்னா பூரி மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே பக்காவாக இருக்கும். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் ஒரு டைம் வந்து பூரிக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே வாங்க, இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பூரிக்கு மாவு பிசைஞ்சிக்கலாங்க. ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூட தேவைக்கேற்ப உப்பும் அப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகரும் சேர்த்துருக்காங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு பிசைஞ்சு முடித்ததும் இதை ஊற விடலாம் தேவையில்லைங்க. நம்ம உடனே பூரி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். பூரி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மெத்தட் நம்ம பார்த்துடலாம். நான் இன்றைக்கி 2 மெத்தட் ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு மெத்தட் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ண மாவு வந்து 4 பாகமாக பிரிச்சுக்கலாங்க. அதாவது நான் 2 கப் மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருந்தேன்னா அதை வந்து 4 உருண்டைகளாக பிரிச்சிருக்கேன் சமமான அளவில். அதில் வந்து ஒரு உருண்டையை வந்து எடுத்துக்கிறேன். உருண்டை பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கணுங்க. நான் எடுத்துருக்கேன் பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ இதை சப்பாத்தி கட்டையில் வச்சு நம்ம நார்மலாக சப்பாத்திலாம் திரட்டுவோம் பாருங்கள், அந்த மாதிரி திரட்டணுங்க. ஆனால் சைஸ் பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி கட்டை ரவுண்ட் ஷேப் இருக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு ஃபுல்லாகவுமே வந்து நம்மளுக்கு தேய்ச்சி எடுத்துக்கணுங்க. நம்ம எடுத்துருக்கிறது பெரிய சைஸ் உருண்டை அப்படிங்கிறதுனால தாராளமாக வந்து அந்த சைஸ்க்கு கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாகவே நம்மளுக்கு கிடைக்குங்க. மாவு திரட்டும் போது நான் கோதுமை மாவை தூவிட்டு திரட்டுறேங்க. நான் எப்போவுமே பூரிக்கு கோதுமை மாவு தூவி தான் திரட்டுவேன். நீங்கள் ஆயில் போட்டு கூட திரட்டி விட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி இந்த சைஸ்க்கு வந்து நம்ம திரட்டிக்கணுங்க. அதாவது நம்ம சப்பாத்தி கட்டை சைஸ்லேயே வந்து ஃபுல்லாக திரட்டிக்கணும். அதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணுங்க. அதாவது நம்ம நார்மலாக பூரிக்கு திரட்டுறதை விடவும் கொஞ்சம் அதை விட கொஞ்சம் அடுத்த சைஸில் வந்து கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திரட்டி முடித்த பிறகு நல்லா ஷார்ப்பான கத்தி எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி கட் போட்டுக்கணுங்க. ப்ளஸ் சிம்பிளில் வந்து நம்ம கட் போட்டு எடுத்துக்கணும். இப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து ஒரே ஒரு பூரி மாவை திரட்டணும். ஆனால் நம்மளுக்கு 4 பூரி கிடச்சிருச்சு பாருங்கள் ஒரே டைமில். இப்போ நான் திக்னஸ் காட்டுறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு பூரி நல்லா உப்பி வரும். நீங்கள் நார்மலாக ஒவ்வொரு பூரியாக திரட்டினா கூட ஒரு பூரி உப்பும் ஒரு பூரி உப்பாதுங்க. ஆனால் நீங்கள் இந்த மெத்தடில் திரட்டி பாருங்கள், எல்லா பூரியுமே உங்களுக்கு உப்பி உப்பி சூப்பராக வரும்.
நம்ம ஒரே டைமில் வந்து 4 பூரி ரெடி பண்ணிட்டோங்க. இதே மாதிரி நான் 4 உருண்டை எடுத்து வச்சுருந்தேன் பாருங்கள். அதில் 2 மட்டும் நான் இப்போ திரட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு மெத்தடுக்கு 2க்கு வந்து எனக்கு 8 வந்து கிடச்சிடுச்சுங்க. ஒரு 5 நிமிஷம் கூட ஆகலைங்க, நான் திரட்டி முடிச்சிட்டேன். அடுத்து ரெண்டாவது மெத்தட் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து பார்த்தாச்சு. ரெண்டாவது மெத்தடுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஆயில் கவர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம நார்மலாக பூரிக்கு எப்படி உருண்டை வந்து பிடிப்போமோ அந்த மாதிரி பிடிச்சு எடுத்துகிட்டு அதை வந்து இந்த ஆயில் கவர் உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃப்ளாட்டான மூடி இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வச்சு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஷ் பண்ணி விட்டால் போதுங்க. நம்மளுக்கு பூரி ஷேப்லேயே வந்து கிடச்சிருங்க. இதுக்காக நம்ம திரட்டணும், சப்பாத்தி கட்டி வச்சு திரட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி மூடி இருந்தால் போதும், நம்ம டக்குன்னு வந்து அமுத்தி விட்டு எடுத்துடலாம். சூப்பராக ஈஸியாக வந்து நமக்கு பூரி ரெடி ஆயிரும். இந்த 2 மெத்தடுமே பூரி செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியான மெத்தடுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூரி பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். பூரி பொரிக்கிறதுக்கு முன்னாடி ஆயில் வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சால்ட் உப்பு சேர்த்துக்கலாங்க. இது எதுக்காக சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா பூரி வந்து நிறைய பேருக்கு எண்ணெய் அதிகமாக குடிக்குங்க. அந்த மாதிரி குடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சால்ட் உப்பு சேர்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பூரி பொரிச்சு பாருங்கள். ரொம்ப வந்து எண்ணெய் குடிக்காதுங்க. அதாவது ரொம்பவே கம்மியான எண்ணெய் மட்டும்தான் குடிக்கும், அதிக அளவில் எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. இப்போ நான் பூரியை போட்டுட்டேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக உப்பி வருதுண்டு. இது வந்து ரொம்பவே ஈஸியான மெத்தட் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மெத்தடில் ஒரு டைம் பூரி செஞ்சிட்டிங்கன்னா எப்போவுமே இதே போல் தான் செய்வீங்க. பூரியும் பாருங்கள், எண்ணெய் வந்து குடிக்கவே இல்லைங்க. நம்மளுக்கு பூரியை பார்த்தாலே தெரியும் மேலே வந்து ஆயில் இருக்கிறது. நான் இந்த பூரி வந்து நீங்கள் எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்திங்கன்னா ஆயில் வந்து இருக்கிறதே தெரியாதுங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ எல்லா பூரியும் வந்து நான் பொரித்து எடுத்துடுறேங்க. எல்லா பூரியுமே எனக்கு நல்லாவே உப்பி வந்துச்சு. ஒரு பூரி கூட உப்பாமல் இல்லைங்க. சூப்பராக எல்லாமே உப்பி வந்துருந்துச்சு. நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு பூரி. இப்போ நான் 2 மெத்தடில் ரெடி பண்ண பூரியுமே பொரித்து எடுத்துட்டேங்க. சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சைடிஷ் 10 நிமிஷத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற வெங்காயம் தக்காளியை மட்டுமே வச்சு சூப்பராக ரெடி பண்ணிடலாங்க. அது எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. நீங்கள் வெண்ணெய்க்கு பதிலாக நார்மலாக நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெண்ணெய் வந்து நல்லா உருகுனதும் இதில் வந்து நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிக்கணுங்க. அதாவது 2 விதமாக கட் பண்ணிக்கணும். நான் ஒரு 3 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம முட்டைக்கெல்லாம் கட் பண்ணுவோம் பாருங்கள், அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மொத்தம் 4 வெங்காயம் நமக்கு தேவைப்படுங்க, பெரிய வெங்காயம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள் வெங்காயம், அதை வந்து இந்த வெண்ணெயில் போட்டுட்டு ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு மட்டும் லைட்டாக வதக்கி விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்தோன்னா நம்ம வெண்ணெயெல்லாம் வந்து நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக அதே பேனில் வந்து வெண்ணெய் இருக்கும், அதுக்கு மேலே வந்து நம்ம எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க, அதுவே போதும். இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீரகம் சேர்த்து சீரகம் நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள் வெங்காயம், அதையுமே சேர்த்து போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்தோன்னா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையுமே ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள் 4 பொடிகள் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே வந்து இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு டைம் வந்து அந்த எண்ணெயிலே வந்து நல்லா இது மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இது கூட வந்து 2 தக்காளி வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தக்காளியோட ஜூஸையும் வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரை அலசி அதுலேயுமே வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு ஒரு டைம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டுங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதில் லாஸ்ட்டாக வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு புளிப்பு இல்லாத கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட நம்ம ஃபஸ்ட்டு வதக்கி வச்சுருந்தோம் பாருங்கள் வெங்காயம், அதையுமே சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் அப்படியே விட்டுருங்க. இடையில ஒரு டைம் வந்து கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா மேலே வந்து எண்ணெய் மிதந்து ரொம்பவே சூப்பரான கிரேவி வந்து ரெடியாக இருக்குங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லா டிஷ்ஷோடையுமே வச்சு சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா இனிமேல் எந்த டிஷ் செஞ்சாலுமே இதை சைட் டிஷ்ஷாக வச்சு யூஸ் பண்ணிக்குவீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் பூரியோடு வச்சு சர்வ் பண்ணேங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. என் பசங்களுக்கெலாம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டு குட்டீஸ்ங்களுக்கெலாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அடுத்து லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பால் பூரியும் வந்து நான் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத சிம்பிளாக வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேங்க. அதுவுமே டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து நான் ஒரு பவுலில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்திருந்தேங்க. அதில் வந்து 1/4 டம்ளர் அளவுக்கு சூடு பண்ணி எடுத்து தனியாக வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் இருக்குது பாருங்கள், அதை வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பவுலில் இருக்கிற பாலோடையே இந்த கஸ்டர்ட் பவுடர் மிக்சிங்கையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. கஸ்டர்ட் பவுடர் சேர்த்தோன்னே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காகி வருங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா தேவைக்கேற்ப ஒயிட் சுகர் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா கஸ்டர்ட் பவுடரே ஆல்ரெடி சுகர் இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா கொதித்து திக்காகி வந்தோன்னா நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இதை நம்ம பூரி மேலே ஊற்றி சர்வ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதுக்கு மேலே வந்து நீங்கள் ஏதாவது நட்ஸு போடுறதுனாலும் போட்டுக்கலாம், அது வந்து உங்கள் விருப்பம்தான். இது வந்து பால் பூரின்னு சொல்லுவாங்கங்க. நான் வந்து கஸ்டர்ட் பவுடரை வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரெடி பண்ணியிருக்கேன். டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வந்து இனிப்பு வந்து நிறைய சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு டைம் இந்த பூரி செய்யும் போது பால் பூரி வந்து ரெடி பண்ணி செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். குறிப்புகள் வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் நீங்கள் இப்போ தான் என்னோட சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் இதே போல் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.